தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
எம் நாசர் கான் என்கின்ற ஜனாப் அமானுல்லா கான் அவர்கள் சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். வாழ்த்துரை அளிக்கப்படுகிறார். வாழ்த்துரை ஆற்ற ஜாமியா கல்வி அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனின் திருப்பெயரால் ஜாமியா கல்வி அறக்கட்டளையினுடைய சிகரம் அகாடமியினுடைய நிகழ்ச்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது ஒரு நிதர்சனம். ஆனால் இது ஹயாமத் வரை ஒரு மனிதனுக்கு கல்வியின் அவசியத்தை இஸ்லாத்தை தவிர வேறு யாரும் எடுத்து சொல்ல முடியாது. இஸ்லாம், புனித குரான், பல்வேறு ஹதீஸுகள் இவைகளின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் கல்வி, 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 கல்வியை கற்றுக்கொள். அது கடலுக்கு மேல் இருந்தாலும் சரி, இரு கடல்கள் சந்திக்கின்ற இடமாக இருந்தாலும் அங்கே சென்று கல்வி கற்றுக்கொள். இதுதான் இஸ்லாம் கல்விக்காக கொடுத்திருக்கின்ற இடம். ஆக குரான் தெரிவித்தது, இஸ்லாம் தெரிவித்தது, குரானினுடைய ஆயத்துகள் தெரிவிப்பது, எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, ஆக வலிமார்கள் முதல் அனைவருமே எடுத்து சொன்னதெல்லாம் இந்த கல்வி. அந்த கல்வியை கையில் எடுத்திருக்கின்ற ஜாமியா கல்வி அறக்கட்டளையினுடைய பணி சிறக்க வேண்டும். இது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதனால் மாணவ மாணவியர் இன்று கைத்தட்டுகளை பெற்று 500க்கு 487, 600க்கு 587 என்பதெல்லாம் சென்று 500க்கு 500, 600க்கு 600ஆக இதிலே கல்வி பெறுகின்ற நீங்களும் வளர வேண்டும், உங்களை வளர்ப்பவர்களும் வளர வேண்டும் என்று தெரிவித்து அருமை அண்ணன் சித்திக் அவர்கள் மிக அழகாக வரைபடமிட்டு காட்டினார்கள். மாணவர் மாணவியர்களுக்காக என்ன படிக்க வேண்டும், எதற்காக படிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று. இதை மாணவ மாணவியர்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களையும் கேட்டுக்கொண்டு, இறுதியாக தோழர் பூப்பா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் சென்னையிலிருந்து பறந்து இந்த நிகழ்ச்சிக்காக கொஞ்சம் கூட மதிய உணவுக்கு கூட இடம் கொடுக்காமல் வந்து சேர்ந்திருக்கிறார். இது அவர் கல்வியின் மீது கொண்ட அன்பா, இந்த சமுதாயத்தின் மீது கொண்ட அன்பா, சிறுபான்மையினர் மீது கொண்ட அன்பா, அது எதுவாக இருந்தாலும் அது நிரந்தரமாகட்டும். உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை வல்ல இறைவன் இப்படியே தொடர்ந்து கொண்டு போகட்டும். அதே போல் எனது நண்பர் பேராசிரியர் இன்னும் பல்வேறு இங்கே நேரமின்மை காரணமாக நான் யாரையும் தனித்தனியாக சொல்ல முடியவில்லை. ஓமலூர் ஹாஜி சாப்பிலிருந்து டாக்டரிலிருந்து இதிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாம் PhD. ஆக கல்வி அது எவ்வளவு உயர்ந்தது என்பதை இது போன்ற இடத்திலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது தெரிகிறது. ஆக அந்த கல்வி வளர வேண்டும். கல்வியை வளர்ப்பவர்கள் உங்களுக்கு நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உடல் ஆரோக்கியத்தை வல்ல இறைவன் கொடுக்க வேண்டும். இது தொடர்ந்து நடக்க வேண்டும். ஜாமியா அறக்கட்டளை வளர்ந்து வளர்ந்து வளருங்கள், மாணவர்கள் மாணவியர்களை வளருங்கள், கல்வியை வளருங்கள் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்வி விழிப்புணர்வு மாநாட்டிற்காக சென்னையிலிருந்து வந்திருக்கிற தோழர் பிரின்ஸ் பூபா கஜேந்திர பாபு, சிறந்த கல்வியாளர், பொதுச் செயலாளர், பொது பள்ளிக்கான மாநில மேடை சென்னை, சமுதாயம் கல்வி சிந்தனை பெற வேண்டி பல்வேறு கல்வி சார்ந்த பணிகளை செய்து வருகின்றார். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பள்ளிகளுக்கும் பதிகளுக்கும் சென்று கல்வி குறித்து விழிப்புணர்வை சிறப்புரை ஆற்றி வருகின்றார். சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து சமூக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். மிக எளிமையான, நேர்மையான, அப்பலக்கற்ற கல்வி சிந்தனையாளர். அதற்கு முன் நமது ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் ப்ரொஃபஸர் பாதுஷா அவர்கள் ஒரு சில உரையை ஆற்றுவார். உங்கள் முன்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் படைத்த இறைவனுக்கு என்று கூறி காலத்தின் அருமை கருதி ஒரு சில சொற்றொடர்கள் முடித்துக் கொள்கின்றேன். இந்த ஜாமியா கல்வி அறக்கட்டளையானது ஆரம்பிக்கப்பட்டதுடைய தலையாய நோக்கம் இந்த தாய் திரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இருக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்திற்கு ஆரம்பிக்கப்பட்டு 3 வருடத்திற்குள் 24 மாணவர்கள் நீட் அப்படிங்கிற ஒரு மாபெரும் தேர்வை வெற்றி பெற்று இன்னைக்கு Chennai Stanley MMC medical college உட்பட அனைத்து கல்லூரி நம்முடைய மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு முத்தார்ப்பு வைத்தார் போல நாம் TNPSC பயிற்சி வகுப்பை கொடுத்தோம். அதில் 8 மாணவர்கள் இன்று அரசு அதிகாரிகளாக பணிபுரிந்து வருகின்றனர். 5 பேர் தபால் துறையில் பணிபுரிந்து வருகின்றனர். தமிழர்கள் மத்தியிலும் ஆட்சி புரிய வேண்டும் என்ற ஒரு நுட்பமான நோக்கத்திற்காக வேண்டி சென்ட்ரல் கவர்மெண்டில் நடத்தப்படுகின்ற IAS coaching, RRB railway recruitment exam, staff selection commission, police டிபார்ட்மெண்ட்டுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள SI பணிக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த லீவ் நாளில் நம்முடைய சமுதாய மக்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கத்துக்கணுக்காக வேண்டி அதற்கும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். என்னுடைய அருமை சகோதரர் சித்திக் சார் சொன்னாங்க, தமிழ்நாட்டிலேயே நீட் கோச்சிங்க்கு கட்டணம் இல்லாத ஏழை மாணவர்களுக்கு ஒரு பரீட்சை தருக சொன்னா அது ஜாமியா கல்வி அறக்கட்டளை என்பது இந்த மீட்டிங் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் நீட்டுக்கு எதிர்ப்பாளன், நான் ஆதரவாளன் அல்ல. நீட்டு தேர்வுக்கு என்று என் சகோதரி அனிதா இறந்தாலோ அன்னையிலிருந்து நீட் தேர்வுக்கு நான் எதிர்ப்பாளன். இங்கே அமர்ந்திருக்கின்ற சிறப்பு பேச்சாளர் கஜேந்திரா பாபு ஐயாவும் நீட்டுக்கு எதிர்ப்பாளர். ஆனால் சாதுரியமாக அறிவுத்தனமாக அந்த தேர்வையும் எதிர்கொண்டு நாம் தேர்வையும் எதிர்க்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய சமுதாய மக்கள், ஏழைகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ சமுதாயம் மருத்துவர்களாக வரவேறும் என்ற உத்தமமான நோக்கத்திற்காக இங்கே பாருங்க எழுதிட்டு இருக்கோம். ஜாதி, மதம், இனம், மொழி, வகுப்பு அடிப்படையில் மக்களை அழைப்பவன் என்னை சார்ந்தவன் அல்லன்னு சொல்லி எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு கூற்றுக்கிணங்க இது சமத்துவம், சமதர்ம சமாதானத்தை உலகத்திலேயே ஒரு சிறந்த பகுத்தறிவாதி, உத்தமமான மனிதர், அப்பழுக்கற்ற மனிதர் டாக்டர் BR Ambedkar அவருடைய சமதர்ம சிந்தனையை இங்கே வழி நடத்துவதற்காக வேண்டித்தான். அதுவும் இது ஒரு புனிதமான இடம். இங்கே ஒரு பெரிய சரித்திரத்தை உடைத்திருக்கின்றோம். பள்ளி வாசலில் பெண்கள் வரக்கூடாது என்பது ஆணாதிக்கம் வைத்திருக்க சட்டம், இஸ்லாமிய சட்டம் அல்ல. அதே நேரத்தில் இங்கே ஒரு பள்ளி, இந்த இடத்தில் முதல் முதலாக இந்த ஒரு மாநாட்டை நாம் நடத்தியுள்ளோம். பள்ளிவாசல்ல கல்வி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு பெரிய போர், பதர் என்கின்ற போரில் வெறும் 313 போர் வீரர்களை வைத்துக் கொண்டு மாபெரும் வெற்றி அடைந்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே 88 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டு அதில் அற்புதமான ஒரு திட்டத்தை உருவாக்குகின்றார். இந்த பிணை கைதிகளுக்கு ஒரு உறுதிமொழி தருகின்றார், நான் உங்களை விடுதலை செய்கின்றேன், யாரெல்லாம் என் நாட்டு மக்களுக்கு கல்வி அறிவில்லாதவர்களுக்கு கல்வி கொடுத்து நீங்க வெளியேற்றுன்னு சொல்லி உலகத்திலேயே முதல் முதலில் ஒரு கல்வி புரட்சியை செய்தவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை மறந்து விடாதீர்கள். மஸ்ஜிதே நபவி அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய பச்சை கலர் டூம் பார்த்திருப்பீங்க. வெறும் பள்ளிவாசல் அல்ல, உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூல். அந்த பள்ளிவாசலில் மூன்றாவது தளத்தில் கல்வியை கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, தங்குவதற்கும் ஒரு இடத்தை கொடுத்த ஒரு மாபெரும் கல்வி புரட்சியாளர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் எத்தனையோ பேர் இருந்தாங்க. அன்னைக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தொப்புள் குடி உறவுகளே, ஏதோ இஸ்லாம் என்றால் ஏதோ மதம் அல்ல. இஸ்லாம் என்பது அமைதிக்கு மறுபெயர். இஸ்லாம் என்று சொன்னால் வாழ்க்கை நெறிமுறைகளை வாழ்ந்து காப்பது. தொப்பி வச்சுட்டும் தாடி வச்சுட்டும் ஜுப்பா போட்டும் குப்பா அடிக்கிறதும் இஸ்லாம் அல்ல. வாழ்க்கை நெறிமுறைகளை சரியாக பின்பற்றுவன் தான் இஸ்லாமியன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் என்ன கற்றுக் கொடுத்தாரோ உலகத்திலேயே பாருங்க, 1500 வருஷங்கள் ஆச்சு. அந்த மாமனிதர் இந்த சமுதாயம் பார்க்கல. ஆனா இன்னைக்கு கூட அவர் சொன்னதை அப்படியே நடைமுறைப்படுத்துறாங்க. எப்படி பேசணும், எப்படி சாப்பிடணும், எப்படி படிக்கணும்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை கொண்ட ஒரு சமுதாயம் ஆனால் தன்னை சுருக்கி கொண்டது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். சீனம் பெண் சென்றேனும் பெருக நல்லறிவு. அன்னைக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, சீனாவுக்கு போக சொல்லி சொல்றாங்க, மற்ற நாடுக்கு சொல்லல. ஏன் சொன்னா சீனா அன்னைக்கு மருத்துவம், விஞ்ஞானம், கல்வித்துறை, ஏன் இன்றைக்கும் பேப்பரை கண்டுபிடித்தது சீனா, my technology கண்டுபிடிச்சது சீனா, பிரிண்டிங் டெக்னாலஜி கண்டுபிடிச்சது சீனா. அதனால தான் அந்த நபி தோழர்கள், சஹாபான்னு சொல்ற நபி தோழர்கள் கடல் கடந்து மலை கடந்து உயிரை துச்சமாக மதித்து அந்த கல்வியை கற்றுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் சென்று அற்புதமான புத்தகங்களை அரபு மொழியில் எழுதி லட்சக்கணக்கான புத்தகங்களை லைப்ரரியில பதிச்சாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு நாம இங்கிலீஷ் பேசுறது பெருமையா பேசிட்டு இருக்கோம். 1000 வருஷத்துக்கு முன்னால வரலாறு எடுத்து பாருங்க, அரபி பேசியது இந்த உலகம் பெருமையாக பேசியது. உலகத்தில் 220 சயின்டிஸ்ட், 210 பேர் இஸ்லாமியர்கள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, இந்த இஸ்லாமிய சமுதாயம் கல்வியில் மறந்து இன்னைக்கு கையேந்தி யானை தன்னுடைய பலம் தெரியாத காரணத்தினால தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருக்கு. அந்த நிலைமைக்கு வருவது காரணம் நீங்கள் தான். இந்த மாதிரி நல்ல தலைவர்கள் கிடைச்சிருக்காங்க, உங்க சமுதாயத்துக்கு வழிகாட்டணும். ஆக இஸ்லாமிய சமுதாயம் தன்னுடைய பலம் தெரியாத ஒரு காரணத்தினால இன்னைக்கு அலமோதிட்டு இருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு மதிப்பெண்கள்? நாம் இதிலையும் சமதர்மமாக நடந்துள்ளோம். பரிசு கொடுப்பதில் இஸ்லாமியர்கள் மட்டும் பரிசு கொடுக்காமல் சிஓ ஆபீஸ்ல போயிட்டு அபிநயா ஸ்ரீ, ஜோதி கிருஷ்ணன் இவங்களாம் கண்டுபிடிச்சு பிரைஸ் கொடுத்து பரிசு மட்டும் கொடுக்கவில்லை, அவங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுத்துள்ளோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள். ஆக நாம் சமதர்ம சமுதாயத்தை நிலைநாட்டுவதற்கு இது பள்ளிவாசல், இறைவன் வழங்கக்கூடிய இடம். ஆண்கள் மட்டும் வரக்கூடிய இடத்தில் பெண்களை அமர வைத்தது இது சமதர்ம சமூக நீதி அல்லவா? ஆக சமுதாயமே மீட்டெடுப்பு செய்யுங்கள், இழந்த கல்வியை தேர்ந்தெடுங்கள். அற்புதமான மகான்கள் அமர்ந்திருக்கின்றாங்க. அடுத்து என்னை விட இந்த தமிழகத்தில் எனக்கு தெரிஞ்ச தலை சிறந்த ஒரு கல்வியாளர், பேச்சாளர், காந்தியடிகளை பின்பற்றக்கூடியவர். பாருங்க, அவருடைய உடையை பாருங்கள். சென்னையிலிருந்து சாதாரண டிக்கெட் 256 ரூபாய் டிக்கெட் போட்டு வந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு கல்வி கொடுக்க கஜேந்திர பாபு போல என் தோழர்கள் இருக்காங்க அல்லவா, இவர்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாதா? விஸ்டம் சித்திக் எம்டெக் படிச்சு டெல் கம்பெனியில வேலை செய்கிறார். சனி ஞாயிறு ஆனா தமிழ்நாடு முழுவதும் மயக்க பிடிச்சி பேசிட்டு இருக்கார். எதற்காக? நீங்களா படிக்கணுக்காக சொல்லவில்லவா? தயவு செஞ்சு சொல்றேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. இனிமேல் 10 தலைமுறைக்கு இருந்த வறுமையை ஒரே தலைமுறையில் மாற்றக்கூடிய மாபெரும் ஆயுதம் கல்வி. அந்த கல்விங்கிற பேர் ஆயுதத்தை எடுத்து நீங்க இந்த தலைமுறையை வாழ வைத்து இறைவனுக்கும் இறை தூதர் கற்றுக் கொடுத்த நல்ல வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என வேண்டி வருகிறேன். ஜெய்ஹிந்த், வணக்கம்.
சுக்ரியா சார். சாரை பற்றி ஒரே ஒரு நியூஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா அவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. உடம்பு சரியில்லாமல் போது மருத்துவமனையில் கூட அவர் வந்து மகனை பற்றியோ மகளை பற்றியோ கவலைப்படல. ஜாமியா ஜாமியா ஜாமியா, அவருடைய தாரக மந்திரமே வந்து ஜாமியா ஜாமியா ஜாமியா. அவர் எண்ணம் போல இந்த ஜாமியா கல்வி அறக்கட்டளை மீண்டும் நல்ல முறையில் நடைபெற்று மற்ற சமுதாயத்திற்கு உதவி புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தது கல்வி சிந்தனையாளர்.